ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செப்டம்பர் எட்டு வேளாங்கண்ணி மாதாவோட பிறந்தநாள். இன்றைய நாளில் வந்து நாங்கள் போன வாரம் செப்டம்பர் ரெண்டாம் தேதி எங்கள் வீட்டில் நடந்த அன்பிய திருப்பலி நடந்தது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ஆமாம், எங்களோட அன்பிய பேர் வந்து தூய ஆரோக்கிய அன்னை அன்பியம். அன்றைக்கி சாயங்காலம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ் ஆறு மணிக்கு வந்து ஃபாதர் அந்த எங்களோட அன்பியத்தில் இருக்கிற மக்கள் எல்லோரும் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர்கிட்ட வந்திருந்தாங்க. ரொம்ப குட்டீஸ் வந்திருந்தாங்க. ஆறரைக்கு வந்து பூசை நடக்க ஆரம்பிச்சுங்க. எப்படி நம்ம சர்ச்சில் பூசை நடக்குமோ அதே மாதிரி வந்து ஒவ்வொரு அன்பிய குழு வீட்டிற்கும் மாதம் மாதம் இந்த மாதிரி திருப்பலி நடக்குங்க. எங்களோடு சேர்ந்து நீங்களும் இந்த திருப்பலியில் பங்கு பெற்றுக்கோங்க. உங்களுக்காகவும் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம்.
படைப்பினில் சிறந்ததை தருகின்றேன், படைப்பினில் சிறந்ததை.
இந்த செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்று நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
நற்கருணை விருந்து நல்லபடியாக முடிஞ்சதுங்க. எல்லாருமே நற்கருணை விருந்திற்கு வாங்குவதற்கு தயாராக இருக்கோம். ஒரு சின்ன குட்டி பிள்ளை ரொம்ப அழகாக அந்த கேமரா பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்க. குட்டி பிள்ளை இருந்தாலே அந்த வீட்டில் ஒரு சந்தோஷம்தான்.
கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும்.
உண்மையிலேயே இன்றைய நாளில் எங்கள் வீட்டில் திருப்பலி வழிநடத்திய கடவுளுக்கு மிக்க நன்றி. அருள் தந்தை அவர்களுக்கும் அருட் சகோதரி அவர்களுக்கும் இந்த அன்பிய குழுவிலிருந்து வந்திருக்கிற அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய குடும்பம் சார்பாக நன்றியை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும். கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும். உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
அதுல இந்த டேட்டாவா இருக்காங்க.
திருப்பலி நல்லபடியாக முடிஞ்சுங்க. கிட்டத்தட்ட மணி ஏழரை மணி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் சேர்ந்த மாதிரி ஃபாதரோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். அன்றைக்கி நாங்கள் நைட்டு திருப்பலி முடிந்த பிறகு எல்லாருக்கும் அன்பின் விருந்தாக நாங்கள் வீட்டில் சுவையான இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, ஏழு காய்கறி போட்ட சாம்பார் செஞ்சுருந்தோங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது இட்லி வச்சுருந்தோங்க. எல்லாருமே ஃபாதரும் சாப்பிட்டாங்க. எல்லாருமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே திருப்திகரமாக அமைஞ்சதுங்க. எல்லோரும் நல்லபடியாக சாப்பிட்டாங்க.
உலகம் ஃபுல்லாக போகும்.
இந்த மாதிரி ஒரு திருப்பலி ஒரு வீட்டில் வச்சு நடக்கிறதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஆமாம்,
அந்த வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லி இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் எங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா?
அடுத்த video சந்திக்கிறோம்.
Very good, super girl.
அது வரைக்கும் ஓகே, பாய்.